எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். இந்த பதிவானது இறை நம்பிக்கை சார்புடைய பதிவா இருக்கிறதுனால இந்த பதிவை நீங்க அணுகக்கூடிய நேரத்துல நிச்சயமா நம்பிக்கையோடு அணுகுங்க. அந்த நம்பிக்கைன்னு சொல்லக்கூடியது இறை நம்பிக்கையாகவும் இருக்கலாம் அல்லது இயற்கை சார்புடைய நம்பிக்கையாகவும் இருக்கலாம். மொத்தத்துல நம்பிக்கையோடு இதை நீங்க அணுகக்கூடிய நேரத்துல தான் நான் சொல்ல வரக்கூடிய அந்த கருத்துக்களை உங்களுடைய மனதானது உள்வாங்க ஆரம்பிக்கும். அப்படி உள்வாங்கக்கூடிய நேரத்துல தான் உங்களுக்கு நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த சிந்தனை தாக்கம் உங்களுக்குள் ஏற்படும் என்கின்ற நம்பிக்கையில தான் இந்த பதிவையும் நான் இதுல இப்ப நான் ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன்னாடி எப்பவுமே நான் உங்ககிட்ட கேட்கறது தான், மறக்காம நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இதை Timepass உங்களுக்கான தேடல். ஒற்றை மனிதனுடைய நகர்வானது குடும்பமாக மாறுது. மாறிய குடும்பமானது ஒரு மிகப்பெரிய சமூக கட்டமைப்பா உருவாக ஆரம்பிக்குது. சமூக கட்டமைப்பு உருவாக ஆரம்பிச்ச காலத்திலேயே மனிதன் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லா விதமான செயல்பாடுகளையும் தொடர்ந்து கூட்டமாகவே செய்ய ஆரம்பிக்கிறான். அப்படி கூட்டமா செய்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு எதெல்லாம் உதவியதோ அதை எல்லாமே தலைவணங்க ஆரம்பிக்கிறான். தலைவணக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்க அதிகரிக்க அதுல ஏற்பட்ட சுயநல மனிதர்களுடைய தாக்கமானது என்ன நடக்குதுன்னா, மனிதன் சக மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு தங்களுடைய எண்ணங்கள்ல கொடூர அரக்க குணமாட்டோ அல்லது ஒரு சைத்தானிய தன்மைகளாட்டோ அல்லது ஒரு சாத்தானுடைய வடிவமாட்டோ மனிதன் தன்னுடைய குணங்களை மாற்றி அமைக்கிறான். இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது சுயநலம் என்ற ஒரு மிகப்பெரிய அரக்கனா தான் இருக்கிறான். இந்த சுயநலம் என்ற அரக்கன் மனிதனுக்கு உள்ள வர ஆரம்பிச்ச பிறகு இந்த மக்கள்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட ரெண்டு பிரிவா பிரியிறாங்க. ஒண்ணு, எல்லாம் எல்லாருக்கும் கரெக்டா இருக்கணும்னு சொல்லக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், இல்ல இது நாங்க தான் கண்டுபிடிச்சோம், இது எங்களுக்கு தான் உரிமைப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம். ஆதிக்கமும் அதிகாரம் இருக்கக்கூடிய அந்த கூட்டங்களானது இந்த சக மனிதனை அடிமைப்படுத்த ஆரம்பிக்குது. அப்படி அடிமைப்படுத்தக்கூடிய அந்த மக்களை காப்பாத்துவதற்காக இறைவன் அந்த மக்கள்ல இருந்தே ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அந்த நபருக்கு இவர்களை நேர்வழியா கொண்டு செல்லக்கூடிய அத்தனை வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்து அவங்கள ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள கூடிய வேலையை தான் இவங்க செய்யறாங்க. இந்த வழியில வந்த இந்த தூதர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது இஸ்லாமியர்களுடைய கூற்றுப்படி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இதுவரைக்கும் இந்த சமூகத்துக்கு, மனித சமூகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, மனித சமூகமானது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் குழுக்களா இருந்திருக்காங்க. அதுல ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்களும் வேற வேற மொழிகள் பேசக்கூடிய மக்கள், வேற வேற இன பாகுபாடுடைய மக்கள் இருந்திருக்காங்க. அந்த இன பாகுபாடுடைய மக்களுக்கு அவர்களுடைய இனத்துல இருந்தே ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு நல்ல வழிகளை போதித்து மக்களை நீங்க நேர்படுத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணியை இறைவன் கொடுத்ததாக நம்பப்படக்கூடியதுதான் இந்த மத கோட்பாடுகள். உன்னதமான குறிக்கோள்களை கொண்டதுதான் மார்க்கம் என்ற வாழ்வியல் வழிமுறைகள். ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த வழிமுறைகளை சரியான முறையில புரிந்து உணர்ந்த மக்களால் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி ஒரு ஒன்றுபட்ட சமூகமாகவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவர்களுக்குள் இருந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா அன்பு, கருணை, சகோதரத்துவம், தன்னிட்ட இருந்தா மற்றவங்களுக்கு கொடுக்கிறது, அதே மாதிரி கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி பண்றதுன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் தான் மேலோங்கி இருந்துட்டு இருந்தது. ஆனால் காலங்கள் நகர நகர அடுத்த ஒரு ஜெனரேஷன் என்ன பண்றாங்கன்னா வர ஆரம்பிக்கிறாங்க. வரக்கூடியவங்கள்ட்ட எல்லாமே ஈஸியா கிடைக்க ஆரம்பிக்குது. பசிச்சா உடனே சாப்பாடு கிடைக்குது. வேலைக்கு போகாம இருந்தாலும் அவங்களுடைய பசியாறக்கூடிய எல்லா வழிமுறைகளையும் அதற்கு முன்னாடி வாழ்ந்த ஒன்றுபட்ட சமூகம் எல்லாமே இவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போன காரணத்தினால இவர்களுடைய கல்வி அறிவுன்னு சொல்லக்கூடியது நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா பின்னோக்கி போக ஆரம்பிக்குது. இந்த கல்வி அறிவு எப்போ பின்னோக்கி போக ஆரம்பிக்குதோ அந்த இடம்தான் சுயநலம் என்ற அரக்கனுடைய தோற்றமே உருவாக ஆரம்பிக்குது. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, மனிதனுடைய உணர்வுல பேராசை, அவங்களை வஞ்சிக்கக்கூடிய தன்மைன்னு சொல்லி பலதரப்பட்ட சைத்தானிய குணங்களை மனிதனுடைய உணர்வுல வந்து ஊடுருவ ஆரம்பிக்குது. மனிதனுடைய உணர்வுல இந்த தன்மைகள் ஊடுருவ ஆரம்பிச்சதோ அதுல இருந்து மனிதன் என்ன பண்றான்னா சாத்தானுடைய குணங்களோடு பூமியில உலவ ஆரம்பிக்கிறான். அங்க இருந்து என்ன ஆரம்பிக்குதுன்னா பகை ஆரம்பிக்குது. மற்ற சக மனிதனை கொலை செய்ய ஆரம்பிக்கிறான், சக மனிதனை வஞ்சிக்க ஆரம்பிக்கிறான், சக மனிதனை அடிமைப்படுத்த ஆரம்பிக்கிறான், சக மனிதன்கிட்ட வந்து ஒரு கண்ணியமான முறையில நடக்கிறதுக்கு வந்து தவறுறான். மனதுக்குள் ஒன்ன வச்சுட்டு வெளியே ஒன்ன பேசுறது, ஒருத்தனை வந்து எப்படி கருவறுக்கிறதுன்னு சொல்லக்கூடிய சிந்தனை. அதுக்கு அடுத்தது பார்க்கக்கூடிய நேரத்துல கூடாலே பழகிட்டு அவனை வந்து இல்லாம செய்யக்கூடிய வழிமுறைகளை செய்யறது, கூட்டமா இருக்கக்கூடிய நேரத்துல ஒருவனை புகழ்றது, தனியா இருக்கிறதுல அவனை திட்டுறதுன்னு சொல்லி பலதரப்பட்ட இந்த கெட்ட சைத்தானிய சாத்தானிய குணங்களோடு மனிதன் உலவ ஆரம்பிச்சதுனால என்ன நடக்குதுன்னா சமூகத்துக்கு உள்ள பல பிளவுகள் ஏற்பட ஆரம்பிக்குது. பிளவுகள் ஏற்படக்கூடிய அந்த நேரத்துல அந்த சமூகத்தில் இருந்த ஒரு சில நபர்களை தவிர பெரும்பான்மையான மக்கள் பெரும் துயரத்துக்கு உட்படுத்தப்பட்டு அவதிகளோடு தங்களுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துலதான் அவர்களுடைய அந்த துயரங்களை நீக்கி அவர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய உன்னதமான நோக்கத்திற்காக இறைவனால் அந்த மக்கள்ல இருந்து ஒரு தனித்துவமான நபரை தேர்ந்தெடுத்து அந்த நபருக்கு உள்ளாடி கடவுளுடைய தன்மையா கருதக்கூடிய அன்பு, கருணை, இரக்கம், சகோதரத்துவம், ஒற்றுமைன்னு சொல்லக்கூடிய பல குணங்களை கொண்டு மக்களோடி மக்களா பயணிக்க வைக்கிறாங்க.
இவர்களுடைய நடைமுறை, இவருடைய வாழ்வியலை பார்த்து ஈர்க்கப்பட்ட மக்கள் அவருக்கு பின்னாடி அணி அணியா போறாங்க. அப்படி போகக்கூடிய அந்த மக்கள்கிட்ட இவர் தன்னுக்கு கிடைச்ச அந்த செய்திகளை மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. மக்கள் அதை நம்பிக்கை கொள்றாங்க. அதன் பிறகு அந்த மக்கள் அந்த அநீதிக்கு எதிராக தொடர்ந்து போராடுறாங்க. போராட்டத்தின் முடிவுல வெற்றியும் கிடைக்குது. ஆஹ் அதன் பிறகு அந்த மக்கள் ஒற்றுமையோடு வாழ்றதுக்கான வழிவகைகளும் அந்த மண்ணுல ஏற்படுது. இந்த நிகழ்வுல இந்த மக்களுடைய துயரங்களை போக்குறதுக்கு ஒரு நபர் முன்னேற்பாடா செய்யறாங்கல்ல, அந்த முன்னேற்பாடா செய்த அந்த நபர்களை தான் வரலாற்று ரீதியா எப்படி அடையாளப்படுத்துறாங்கன்னா நபிகள் அல்லது தூதர்கள்னு சொல்லக்கூடிய முறையில தொடர்ந்து அடையாளப்படுத்திட்டு நாம நம்பிக்கை கொண்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில வந்த ஈசா நபி என்கின்ற இயேசு கிறிஸ்து அவர்களை பற்றி தான் நம்ம அடுத்தடுத்ததா தெரிந்து கொள்ள போறோம். அதனால பொறுமையா கடைசி வரைக்கும் இந்த பதிவை நீங்க பாருங்க. கிறிஸ்தவத்தை விசுவாசிக்கக்கூடிய மக்கள் Jesus கிரைஸ்ட், அதாவது ஏசப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்ல உச்சரிக்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு உள்ளாடி ஒரு மிகப்பெரிய கேள்விய அவங்க விசுவாசிக்கக்கூடிய அந்த ஏசப்பாவால நிச்சயமா உருவாக்கப்படும். ஆனா அந்த கேள்வியினுடைய ஆழத்தை அவங்க உள்வாங்கி அதுல பயணிக்கக்கூடிய நேரத்துல சாத்தானுடைய சூழ்ச்சியால அவருடைய சிந்தனை மடைமாற்றம் செய்யப்பட்டு வேற ஏதோ ஒரு ரூட்ல பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பலகீனம் தான் அவங்க ஒரு நடுநிலைமையான சிந்தனையில இருந்து மாறுறதுக்கும் காரணமா அமைஞ்சிடுது. அதனாலதான் யூதன் செய்யக்கூடிய தப்புகளையும் தவறுகளையும் பெருவாரியான கிறிஸ்தவர்கள் மௌனம் காத்து அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்க, இறைவனால் விசுவாசிக்கப்பட்ட ஒரு சில கிறிஸ்தவர்களை தவிர. இந்த பலகீனத்தை பயன்படுத்தி தான் ஒரு சில சுயநலவாதிகள் தங்களுடைய வாழ்க்கை வசதிகளுக்காக சமூகத்துக்கு உள்ளாடி பிளவுகளை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட அமைதின்னு சொல்லக்கூடியதை இல்லாம செய்துக்கிட்டு ஒரு மனிதன் சக மனிதனை விரோதியா பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நயவஞ்சக கட்டமைப்பை இன்றைய காலகட்டங்கள்ல உருவாக்கி அதுல வெற்றி பெற்று அதனால அவங்க பயனும் அடைஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடியத தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து நாம தெரிந்து கொள்ள முடியும். Jesus வயிற்றுல சுமந்த அன்னை மரியம் வாழ்ந்த நிலப்பரப்புன்னு சொல்லக்கூடியது கலிலோ அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அந்த நிலப்பரப்புல அதிக அளவுல பேசப்பட்ட மொழிகளா கருதக்கூடியது எபிரேயம், அரேபியம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அன்னை மரியம் ஒரு யூத பெண்மணின்னு சொல்லக்கூடியது வரலாற்று தரவுகள் சொல்லக்கூடிய உண்மை. அந்த வகையில பார்க்கக்கூடிய நேரத்துல Jesus கிறிஸ்தும் ஒரு யூதர் தான் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்ப வரக்கூடிய கேள்வி என்னன்னா, யூத சமூகத்துல இருந்தே ஒரு யூதரை இறைவன் எதற்காக தூதரா தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விதான் அது. இந்த கேள்விக்கான பதிலை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, எந்த ஒரு சமூகத்துல அநீதியும் அநியாயங்களும் வரம்பு மீறி நடந்து அந்த மக்கள் அல்லல் பட்டுட்டு இருக்கிறாங்களோ அந்த நேரத்துலதான் இறைவன் அந்த மக்களை காக்கிறதுக்காக இந்த மாதிரியான தூதர்களை அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இறைவன் மேல் நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் Jesus ஐ இறைவன் அன்னை மரியம் வயிற்றுக்குள்ள சுமக்க செய்து இந்த பூமியில அவதரிக்க செய்தாங்க. இது வரலாற்று நிகழ்வு. இதுல அடுத்ததா நமக்கு வர வேண்டிய கேள்வி என்னன்னா, அன்னை மரியம் வாழ்ந்த காலகட்டங்கள்ல பேசப்பட்ட மொழிகள்னு சொல்லக்கூடிய நேரத்துல எபிரேயம், அரேபியம் தான். அப்போ Jesus கிறிஸ்துன்னு சொல்லக்கூடியவங்களுடைய பெயரும் இந்த மொழி சார்புடையதான் இருக்கணும். ஆனா இப்ப நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த Jesus கிறிஸ்துன்னு சொல்லக்கூடிய பெயர் மாறி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலா தேடி படிக்கக்கூடிய நேரத்துல கிடைத்த அந்த வரலாற்று தகவல்களை தான் நாம அடுத்தடுத்ததா பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த தகவல்களை நீங்க கவனமா தான் கேட்டுட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இனிமேல் சொல்லக்கூடிய அந்த தகவல்களை அதை விட கொஞ்சம் கூட கவனம் செலுத்தி கேளுங்க. ஏன்னா இனிமேல் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்துல நடந்த நிகழ்வுகளும் அந்த வார்த்தைகளையும் பற்றி நம்ம சொல்ல போறோம். இந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய முரண்பாடு தான் நமக்கு பலவிதமான குழப்பங்களை நம்பிக்கை சார்புடைய விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறதுனால இதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. மனிதன் அறிந்து செய்த பாவங்களையும் அறியாமல் செய்த பாவங்கள்ல இருந்து அவனுடைய எண்ணங்களை மீட்டெடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய வழிமுறைகளை சொல்லி தருவதற்காகவும், மனிதன் சக மனிதனால் படுகின்ற அவஸ்தைகள்ல இருந்தும் துயரங்கள்ல இருந்து மீண்டு அவன் விடுதலையான ஒரு வாழ்க்கைய வாழ்வதற்காகவும், மனிதன் நோயால முடக்கப்பட்டு தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது இருட்டுல இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைய வெளிச்சத்தை நோக்கி கொண்டு வந்து அவனும் சக மனிதனை மாறி வாழ்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை செய்வதற்காகவும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர் தான் அன்னை மரியம் அவர்களுடைய மகன். அவருடைய மகனை நாம பரவலா Jesus கிரைஸ்ட் அல்லது இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறோம். இது அவருடைய உண்மையான பெயரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு பதில மட்டும் நாம எப்பவுமே சிந்திக்கிறது இல்லை. ஆனா இந்த வரலாறுகளை படிக்கக்கூடிய நேரத்துல Jesus கிறிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தகவல் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தகவலா இருக்கிறது மட்டும் இல்லாம ரொம்ப சுவாரஸ்யமான வரலாற்று பதிவுகளா இருக்கதான் செய்யுது. அன்னை மரியம் வாழ்ந்த நிலப்பரப்பானது கலிலேயா. அந்த நிலப்பரப்புல பேசப்பட்ட மொழிகள்னு பாத்தீங்கன்னா எபிரேயம், அராமிக் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த எபிரேய மொழியில யோகா சுவா அப்படின்னு சொல்லக்கூடியதனுடைய ஷார்ட்கட்டு தான் ஏசுவா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏசுவாவினுடைய ஹெப்ரு மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா யாவே அப்படின்னு போட்டிருக்கு. யாவேனா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா கடவுளா ரட்சிக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லி வருது. அதாவது நம்ம இன்னும் எளிமையா புரிஞ்சு கொள்வதுனா தூதர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திருக்காங்க. அப்போ தூதர் அடைய அடையாளப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். அதே மாதிரி இந்த யோசு எப்படி ஈசாவா மாறுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்வியும் வரும். அதே நிலப்பரப்பில் அராமிக் பேசக்கூடிய மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் அன்னை மரியத்தினுடைய மகனை அடையாளப்படுத்துறதுக்கு பயன்படுத்திய வார்த்தை இயேசு அல்லது ஈசா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. அதனாலதான் குரான் எழுதப்படக்கூடிய காலகட்டங்கள்ல மண் அன்னை மரியத்தினுடைய மகனை குறிக்கக்கூடிய இடங்கள்ல ஈசா நபி அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாளத்தை கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம காலகட்டங்கள்ல அன்னை மரியத்தை தவறான பெண்மணி என்று குற்றம் சுமத்தினாங்க இந்த யூதர்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, அன்னை மரியம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல பெண்மணி, அவர் பெற்றெடுத்த பிள்ளை ஈசா அவரும் ஒரு நபிதான் அப்படின்னு சொல்லக்கூடியதை உண்மைப்படுத்தினது மட்டும் இல்லாம மறுமை நாள், அதாவது இறுதி நாள்ல மறுபடியும் இந்த உலகத்துல ஈசா நபி வருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதையும் அவரு உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க குரான் வழியாக. இயேசுவா எப்படி ஜீசஸா மாறுச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி இந்த நேரத்துல உங்களுக்குள் ஏற்பட்டு இருக்கணும். அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய குழப்பம் உங்க எண்ணங்களை விட்டு மாறி இருக்கணும். அது என்னன்னா, எக்கோசுவா, இயேசுவா, இயேசு, ஈசா இந்த எல்லா வார்த்தைகளும் ஒரே மாதிரியான அர்த்தத்தை தான் தருது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த குழப்பத்துக்கு பதிலா இருக்கும். ஏன்னா இந்த எல்லா வார்த்தைகளும் சொல்ல வரக்கூடிய கருத்து ஒரே மாதிரி தான் இருக்கு. அதாவது கடவுளால் ரட்சிக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தத்தை இதுல இருந்து நாம எடுத்துக்க முடியும். அது ஹெப்ருவா இருந்தாலும் சரி, அராமிக்கா இருந்தாலும் சரி, ஒரே அர்த்தத்தை தான் பிரதிபலிக்குது. அதாவது அன்னை மரியத்தினுடைய மகன் கடவுளால் ரட்சிக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லி நாம எடுத்துக்கலாம். அப்ப இந்த இடத்துல இந்த டவுட் நமக்கு கிளியர் ஆகுது. அப்ப எப்படி ஜீசஸா மாறிச்சுன்னு சொல்லக்கூடிய கேள்வி வருது இல்ல, அது என்ன நடந்துச்சுன்னா, இதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள்ல பைபிள் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில வந்து மொழிபெயர்க்காங்க. கிரேக்க மொழியில மொழிபெயர்க்கக்கூடிய நேரத்துல இயேசுவா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையானது கிரேக்க மொழியில பைபிள் மொழியாக்கம் செய்யக்கூடிய நேரத்துல இயேசூஸ்ன்னு சொல்லி மாற்றி எழுதுறாங்க. அதாவது எல்இஎஸ்ஓ யுஎஸ்ன்னு சொல்லி மாற்றி எழுதுறாங்க. அதன் பிறகு பைபிளானது லத்தீன் மொழியில மொழிபெயர்க்கக்கூடிய நேரத்துல இந்த இயேசூஸ்ன்னு சொல்லக்கூடிய வார்த்தையானது மறுபடியும் மாற்றி அமைக்கப்படுது. அதாவது கிரேக்கத்துல இருந்த எல்இஎஸ்ஓ யுஎஸ் என்ற வார்த்தையானது லத்தீன் மொழிக்கு வரக்கூடிய நேரத்துல எல்இ எஸ் யுஎஸ்ன்னு சொல்லி மாற்றி அமைக்கப்படுது. இப்போ கிரேக்கத்தில் இருந்து லத்தீனுக்கு வரக்கூடிய நேரத்தில் பைபிளானது அந்த வார்த்தையானது மறுபடியும் மாற்றம் கண்டு இருக்குது. நாட்கள் செல்ல செல்ல மறுபடியும் பைபிளானது ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்க்கக்கூடிய நேரத்தில் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இயேசுன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய எல்லுக்கு பதிலாக ஜே என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்பந்தான் அந்த இயேசுன்னு சொல்லக்கூடியது ஜீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வார்த்தை கிடைக்கிது. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் உலகம் முழுவதும் பரவலா Jesus என்ற வார்த்தையை கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்பட்டாங்க. இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பதிவில் இருந்து நிச்சயமா உங்களுக்கு Jesus என்ற சொல்லானது எங்கே இருந்து எப்படி உருமாறி இன்னைக்கு நம்ம கையில் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய அந்த வரலாற்று ரீதியான தரவுகளை நிச்சயமா நீங்களும் புரிந்திருப்பீங்கன்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதில் முடிக்கிறேன். அடுத்த பதிவில் நாம கிறிஸ்து என்ற சொல்லானது எப்படி எங்கே இருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லக்கூடியதும் இந்த பதிவில் விடப்பட்ட பல தகவல்களை அடுத்த பதிவில் சேர்த்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லக்கூடிய எண்ணத்தோடு இந்த பதிவை நான் இதில் முடிக்கிறேன். மீண்டும் நாம் சந்திக்கலாம் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.